நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும்.
தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மடிவது விருட்சம் பெறவே. அனுபவம் வேண்டுமா? இளமையை இழந்துவிடு. ஆயுள் வேண்டுமா? போகத்தை இழந்துவிடு. கவிதை வேண்டுமா? உன்னை இழந்துவிடு. வளர்ச்சி வேண்டுமா? தூக்கத்தை இழந்துவிடு. வரவு வேண்டுமா? வியர்வையை இழந்துவிடு. ஒன்றை பெறும்போது கிடைக்கும் அனுபவத்தை விட உயர்ந்த சமூக இலட்சியத்திற்காக எதையாவது நாம் இழக்கும் போது கிடைக்கும் அனுபவம் மேலானது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே உண்மை சீடத்துவத்தின் உட்பொருளை ஜேசு துணிகரமாக எடுத்து காட்டுகிறார். ஜேசு தன் வாழ்வில் தான் கண்ட ஏழை எளிய மக்களோடு, வாழ்வில் நம்பிக்கை இழந்து வாடிய மக்களோடு, சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்களோடு தன்னை இனம் கண்டு கொண்டார். அவர்களின் வாழ்வோடு உணர்வுகளோடு தன்னை ஒரு சேர கரைத்து கொண்டார். அவர்களுக்காக தன்னை பங்கிட்டுக் கொள்ள அவர் தயங்கவில்லை. ஒரு அபயகரமான பாதுகாப்பற்ற சூழலுக்கு தெரிந்தே தன்னை உட்புகுத்திக் கொண்டார். தன் வாழ்வை காப்பாற்றிக் கொள்ள ஒருபோதும் அவர் நினைத்ததில்லை. மாறாக தன்னையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டு சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். தன் வாழ்வு பிறரின் உயர்வுக்காகவே என்பதில் அவர் உறுதியாயிருந்தார். ஆகவே இறைவன் அவரை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தி மகிமைப்படுத்தினார். ஜேசு கொண்டிருந்த இந்த மனநிலையே நம்மிலும் மேலோங்கி இருக்க வேண்டும். எவன் ஒருவன் பிறரின் வாழ்விற்காக, முன்னேற்றத்திற்காக, விடுதலைக்காக தன்னையே உடைத்துக் கொள்கிறானோ அவனே உண்மையான சீடனாக, பணியாளனாக இருக்க முடியும். இதைத்தான் தூய பவுல் சாவது எனக்கு ஆதாயமே என்கிறார். பிறருக்காக நம்மை இழக்கும் போது நிறைவடைகிறோம். நாம் பிறந்ததின் தவப்பயனை அப்போதுதான் நாம் பெறுகிறோம். இதுதான் கிறிஸ்துவின் பணி, இதுதான் இறையரசின் பணி. இதைத்தான் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் தன்னுயிர் தான் அறப்பெற்றான ஏனைய மன்னுயிரெல்லாம் தொழும் என்கிறார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும். ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும்.